இது தாய்மார்கள்ட்ட அழுத்தமாக சொல்ல காரணம், உங்களுடைய பிள்ளைகள் உங்களை மதிக்கணும்னா நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையரை மதிங்க. உங்களுடைய கணவனை மதித்து உங்களுடைய பிள்ளைகளை தந்தைக்குரிய அந்தஸ்தை சொல்லிக் கொடுங்க. தந்தை என்பவர் யாரு? பையன் வந்து அத்தாட்டை வந்து தர்க்கம் பண்ணுறான், குரலை உயர்த்துறான்னு சொன்னால் அவர் உங்கள் அத்தா, அவர் பேசக்கூடாது அவர்கிட்ட. இன்னைக்கு நல்லா ஏற்றி தான் விடுவாங்க, நல்லா பேசுகிறா, அதில் இவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். மகன் கொஞ்சம் அத்தாவை பேசிட்டான்னா இவங்களுக்கு ஒரு உள்ளூர ஒரு குதூகலம். பெரிய பாவம் அது, நீங்கள் செய்யக்கூடிய பெரிய தவறு. இந்த தவறு என்று தயவு செய்து உணருங்கள். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அளவுக்கு நமக்கு பெற்றோருடைய விஷயத்தை சொல்லித்தராங்க. அருமையானவர்களே, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யதுஹுலுல் ஜன்னத ஆக்குன், பெற்றோரை துன்புறுத்தியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான்னு சொன்னாங்க. பெற்றோரை துன்புறுத்தியவனை அல்லாஹ் மறுமையில பார்க்க மாட்டான். லா யன்துருல்லாஹ், அல்லாஹ் மறுமையில 3 பேர்த்த பார்க்க மாட்டான். செஞ்ச உபகாரத்தை சொல்லி காட்டுறவன், மது பழக்கத்திற்கு அடிமையானவன், பெற்றோரை துன்புறுத்தியவர்கள், இவர்களை அல்லாஹ் பார்க்கவே மாட்டான்னு சொன்னால் இவங்க விஷயத்தில் யார் போய் பரிந்துரை செஞ்சாலும் அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். இப்போ பெற்றோரை நீங்கள் துன்புறுத்தி இருந்தீங்கன்னா, உங்கள் பெற்றோரை நீங்கள் துன்புறுத்தி இருந்தால் அல்லாஹ் அவங்கள பார்க்க மாட்டான். அப்போ இது கவனிக்கத்தக்க விஷயம். அது.